வணக்கம் மக்களே. கீரை சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து எவ்வளோ நல்லது, ஆண்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை வந்து செய்யுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். ஸோ இது போன்ற நிறைய அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்க என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள் ஆரோக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து கேட்பீங்க. அதாவது கீரைகள் தான் நம்மளுடைய உடலுக்கு நிறைய ஊட்ட சக்திகளை தருது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம். அது உண்மையாக தான் இருக்கும். ஸோ குளிர்காலத்தில் சூப்பர் ஃபுட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பச்சை இலை காய்கறி கீரைகள் இதெல்லாம் சாப்பிட்றது மிகவும் சுவையாகவும் ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்ததாகவும் இருக்கும். ஸோ இதன் ஊட்டச்சத்து பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ வந்து இதில் vitamin A, vitamin C, vitamin K ஒரு நல்ல மூலமாக இருக்குது. மேலும் இதில் நார்சத்து, இரும்பு, ஃபோலேட், புரதம் மற்றும் மெக்னீசியம் போன்ற அத்தியாவசிய தாதுக்களில் சிறந்த ஆதாரமாகவும் இருக்குது அப்படின்றாங்க. எனவே எப்போதும் உங்களுடைய உணவில் கீரையை வந்து சேர்த்துக்கொள்வது நல்லது. இரத்த சோகையால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த உணவு வந்து சக்தி வாய்ந்த ஒரு மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கீரை சாப்பிட்றதுனால உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். இது வந்து தோல் மற்றும் முடி வளர்ச்சிக்கு நன்மை பயக்கும். உங்களுடைய ஆரோக்கியமான உணவில் ஒரு பகுதியாக இதை வந்து உருவாக்குவது உங்களுடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் வந்து இது மேம்படுத்துது. ஸோ ஆண்களுக்கு ஏற்படும் பொதுவான பிரச்சனைகளை நீக்குவதற்கு கீரை மிகவும் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இப்போதெல்லாம் பல ஆண்கள் மன அழுத்தம், சோர்வு மற்றும் வந்து செக்ஸ் தொடர்பான பிரச்சனைகளை சந்தித்து வருவதை நம்ம பார்க்குறோம். இது தவிர ஆண்களை பல பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு சொன்னால் அது கீரைகள் தான் அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அதோடைய நன்மைகள் அப்படின்னா கீரையில் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் மட்டும் இல்லை, பல மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. இதில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைஞ்சிருக்கு. இது தவிர ஃப்ளவனாய்டுகள், ஜியாக்சாந்தின் மற்றும் கரோட்டினாய்டுகள் போன்ற பைட்டோ நியூட்ரியன்களும் இதில் இருக்குது. ஸோ பசலைக்கீரை சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ரேடியேட்டர்களை நடுநிலையாக்குவதற்கும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை வந்து குறைப்பதற்கும் உதவுது. இதன் மூலம் உடல் செல்கள் சேதம் அடையாமல் பாதுகாக்கிறது. கீரையில் உள்ள ஃபோலேட் மற்றும் வைட்டமின் B12 உடலுடன் இணைந்து வந்து செயல்படுது. இது வந்து உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும், இரத்த சோகையை நீக்கவும் மற்றும் நரம்புகளை வந்து திறக்கவும் உதவுது. பல வழிகளில் பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கீரை சாப்பிட்றதுனால சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாக இருக்கும். இது மன அழுத்தத்தை குறைக்க உதவுது. பசலைக்கீரை சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா லிபிடோவை மேம்படுத்துது மற்றும் பாலியல் ஆசையுடைய பற்றாக்குறையை நீக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இது விந்துக்களை வந்து அதிகரித்து நம்மளுடைய உடல் சேதத்துலேருந்து நம்மளை பாதுகாக்குது. கீரை சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்ரோஜன் ஹார்மோனுடைய அளவை வந்து சமநிலையாக வந்து மேம்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஆண்களை ஏற்படக்கூடிய குழந்தைகளுடைய பிரச்சனைகள், அதே சமயம் கீரை சாப்பிட்றது இரத்த நாளங்களை வந்து திறக்கவும் ஆண் குறித்த இரத்த ஓட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்த உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பலர் பச்சை கீரையை சாலட், ஸ்மூதி மற்றும் ஜூஸ் போன்ற வடிவங்களில் சாப்பிட்றாங்க. ஆனால் அவ்வாறு செய்வது சிலருக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையாலே பச்சை கீரையில் ஆக்சலேட் மற்றும் பல ஊட்டச்சத்து எதிர்ப்பு சக்திகள் இருக்குது. இது மற்ற ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதை பாதிக்குது. கூடுதலாக அதிகப்படியான ஆக்சலேட் பலருக்கு சிறுநீரக கற்களை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே கீரையை எப்போதும் சமைத்து சாப்பிட வேண்டும். இதனால் அதில் வந்து ஆக்சலேட்டின் அளவு குறைவதுடன் ஊட்டச்சத்துக்களுக்கு எதிரான பொருட்களும் வந்து அளிக்கப்படுது. இது தவிர சமைத்து சாப்பிட்றதுனால செரிமானம் எளிதாகுது மற்றும் அதன் முழு பலன்களையும் வந்து பெறுவீங்க. ஸோ எனவே கீரையை எப்போதும் வேக வைத்து வேக வைத்து அல்லது காய்கறியாகவே நம்ம வந்து காய்கறிகளுடன் சேர்த்து சமைத்தோ இந்த மாதிரி சாப்பிட்லாம். ஸோ எல்லா கீரையும் நல்லது தான். அடுத்தடுத்த பதிவில் நான் வந்து ஒரு ஒரு கீரையை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பார்ப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ வந்து இந்த ஒரு கீரை மட்டும் கிடையாது, நிறையவே வந்து நம்மளுடைய சிறுநீரக பிரச்சனைகள் முதல் இதய கோளாறு, வயிற்று வலி, இந்த மாதிரி அடிக்கடி நமக்கு வரக்கூடிய அந்த பாதிப்புகள்லேருந்து விடுபடுறது எப்படி அப்படின்ற மாதிரியான தகவல்கள் எல்லாமே நம்மளுடைய பதிவில் நம்ம போட போகிறோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். தினமும் ஆரோக்கியமான பதிவுக்கு வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் போட்டுறோம். நன்றி, வணக்கம்.